அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் TTV தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு முதியோர்களுக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் கார்த்திகை ராஜன் காலை உணவு வழங்கினார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கழக பொதுச் செயலாளர் TTV தினகரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் கார்த்திகராஜன் தலைமையில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஆறுமுகசாமி முன்னிலையில் தூத்துக்குடி மாசிலாமணிபுரத்தில் உள்ள காக்கும் கரங்கள் இல்லத்தில் இன்று முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இலக்கிய அணி இணைச் செயலாளர் மருது பாண்டியன், வட்டச் செயலாளர் மதன்குமார், வட்ட பிரதிநிதி வேலு பாண்டியன், தெர்மல் சக்தி உள்ளிட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.